Hi friends, good morning. இப்போ நாங்கள் ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. பாருங்கள், ரிதன்யா பாப்பா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
மீன் குழம்பு.
ஓகே, சாப்பிட்டாச்சு.
இது யார் திறந்து விட்டது?
சாப்பிட்டுட்டு இப்போது கிளம்பியாச்சு. வினித்ராங்கா சாப்பிட்டியா?
ம் ம் நான் நிறைய போட்டுமா.
ஓகே, வீட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். கையிடுறா. வீட்டை க்ளோஸ் பண்ணியாச்சு.
லாஸ்ட்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னோடய அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா யூடியூப் கிட்டத்தட்ட அதுக்கு அவ்வளோ இம்ப்ரெஷன் கொடுத்துருந்துச்சு. ஏன்னு தெரில, எங்களோட அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆனது யூடியூப்க்கு சந்தோஷமா இல்லை வந்துட்டு மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சா அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட 2.8K impression இருந்துச்சு. Thanks YouTube. இதே மாதிரி எல்லா வீடியோக்கும் இம்ப்ரெஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போது என்னோட ஃப்ரீஸான அக்கௌண்ட்டை நான் எப்படி வந்துட்டு unfreeze பண்ணேன் அப்படின்றத தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃப்ரீஸ்னா என்ன, எப்படி அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகும், ஃப்ரீஸ் ஆன அக்கௌண்ட்டை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரீஸ் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் வந்துட்டு வீடியோ போட்டா வியூஸே போகாது. வியூஸ் போகலைன்னா நமக்கு யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க. நம்ம என்ன வீடியோ போட்டாலுமே அது அப்படியே இருக்கும். 1 2 3 இப்படி வியூஸ் தான் வரும். இதுதான் ஃப்ரீஸ். ஃப்ரீஸ்னா எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லாம இருக்கும். அதுதான் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுறது. இது வந்து எதனால ஃப்ரீஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட அக்கௌண்ட்டை நாமளே வந்துட்டு வியூ பண்ணி பார்த்தோம்னா, நம்மளோட யூடியூப்குள்ளார, நம்ம யூடியூப் அக்கௌண்ட்டுக்குள்ள நாமளே அடிக்கடி வியூ பண்ணி பார்த்தா நம்மளோட அக்கௌண்ட் 100% வந்துட்டு ஃப்ரீஸ் ஆகும். அப்புறம் செகண்ட் வந்துட்டு நம்மளோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்புன்னு இருக்கும். அந்த குரூப்ல வந்துட்டு நம்மளோட அக்கௌண்ட்டை நாம வந்துட்டு அக்கௌண்ட்டோட நம்ம வீடியோ போட்டோம்னா அந்த லிங்க் இருக்கும் பாத்தீங்களா, அந்த லிங்கை வந்துட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணினா நம்மளோட அக்கௌண்ட் கண்டிப்பா ஃப்ரீஸ் ஆகும். மேக்சிமம் நம்ம வந்துட்டு வீடியோ போட்ட உடனே நம்மளோட வீடியோ வந்துட்டு யூடியூப்பே ரெக்கமெண்ட் பண்ணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நோட்டிபிகேஷன் போகும். அப்படி இல்லைன்னா யூடியூப்பே நம்மளோட கண்டென்ட்டோட கேட்டகரியை பொறுத்து அந்தந்த மக்களுக்கு வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும். நம்மளோட வீடியோவை ரெக்கமெண்டேஷன் பண்ணும். அதுவே வந்துட்டு நோட்டிபிகேஷனா எடுத்துட்டு போகும். இந்த வேலையெல்லாம் நடக்கல அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் கண்டிப்பா 100% ஃப்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இந்த ஃப்ரீஸான நம்மளோட யூடியூப்பை எப்படி நான் ரெக்கவர் பண்ணினேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட அக்கௌண்ட் லாஸ்ட் 1 வீக்கா வந்துட்டு நான் என்ன வீடியோ போட்டாலுமே வந்துட்டு வியூஸே போகல அப்படின்னு தான் சொல்லணும். வியூஸே போகல, அப்படியே 1 2 3 அப்படின்னு தான் போயிட்டு இருந்துச்சு. பாத்தீங்கன்னா ஏன் பாத்தீங்கன்னா என்னோட குழந்தைங்க வந்துட்டு யூடியூப்ல என்னோட அக்கௌண்ட்டுக்குள்ளேயே அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. இதனால என் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஒரு மொபைல் நம்பர்ல 2-3 ஜிமெயில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம். அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்ல நிறைய யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி ஒரே நம்பர்ல மல்டிபிள் ஜிமெயில் அக்கௌண்ட் யூடியூப் சேனலுக்குள்ளரையுமே நம்ம ஓப்பன் பண்ணினாலும் ஒரு சில டைம் அது வந்துட்டு ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறோம் பாத்தீங்களா, அப்போ வந்துட்டு நம்மளோட வீடியோவை ஃபுல்லா கிளிக் பண்ணி பார்த்தாங்கன்னா நோ இஷ்யூ. சப்போஸ் பார்த்துட்டு பாதிலேயே ஸ்கிப் பண்ணிட்டு போனாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட வீடியோவை பார்க்காம போனாலோ அது வந்துட்டு அந்த மாதிரி ஆனாலும் நமக்கு வியூஸும் போகாது, அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்றேன். என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் நம்மளோட அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோம்னா ஒரு 2 நாளைக்கு வீடியோ போடாம இருக்கலாம். சப்போஸ் இந்த வியூஸ் போகாம இருக்கும் பாத்தீங்களா, அந்த வீடியோவை என்ன பண்ணணும், அன்லிஸ்ட் பண்ணிக்கணும். அன்லிஸ்ட் பண்ணிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவா இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி நல்லா அதிக வியூஸ் போன வீடியோஸ் இருக்கும் பாத்தீங்களா, அவங்களோட வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. அதுல அவங்க என்ன கீவேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன டைட்டில் கொடுத்துருக்காங்க, என்ன தம்ப்நெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி அதிக வியூஸ் போன ஷார்ட்ஸ்ல வந்துட்டு என்ன தம்ப்நெயில் இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு டைட்டில், கீவேர்ட்ஸ், டேக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா அதை நம்ம வீடியோவுக்கு நம்மளோட ஷார்ட்ஸ்க்குமே அந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு அன்லிஸ்ட் பண்ணி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் போஸ்ட் பண்ணோம்னா மேக்சிமம் ரெக்கவர் ஆயிடும்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கும் ரெக்கவர் ஆனுச்சு. அதனால நம்மளோட அக்கௌண்ட்டை நாமளே வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு நம்மளோட அக்கௌண்ட் ஈஸியா ஃப்ரீஸ் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அக்கௌண்ட் இப்படிதான் ஃப்ரீஸ் ஆயிருந்துச்சு. நான் இப்படிதான் ரெக்கவர் பண்ணினேன். இந்த மாதிரிதான் நானுமே இது வந்துட்டு பெரிய டெக் சேனல்ல பெருசா நிறைய வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது நான் அனுபவபூர்வமா இது நான் கத்துக்கிட்டு பண்ணின விஷயம் எனக்கு சக்சஸ் ஆயிருக்கு. அதனால என்ன மாதிரி இப்போ சேனல் ஸ்டார்ட் பண்ணின ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நான் என்ன எரர் பண்றேன், அதுல நான் எப்படி ரெட்டிஃபை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத இனிமேல் நான் ஒரு ஒரு வீடியோவா நான் கத்துக்க கத்துக்க கண்டிப்பா உங்க கூடயே ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு என்ன மாதிரி புதுசா ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா எனக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் அண்ட் தம்ஸ் அப் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. Support பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் என்ன மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சா நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு சேனல் ரன் பண்ற என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக. Okay friend, okay, thank you, thanks for வாட்சிங். rithanyamyill சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.